அன்பான ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் அஹ், வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் தெரிஞ்சுக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கல்வித்துறை உத்தரவு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட்டை பார்க்கலாம். அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகளுக்கு கல்லூரிகளுக்கு விடுமுறை விட சொல்லியிருக்காங்க. ஸோ எதனாலனா லோக்கல் ஹாலிடே தான். மார்ச் மந்த்தில் நிறைய லோக்கல் ஹாலிடே வருது. ஸோ அதில் ஒரு பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அஹ் திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மார்ச் நாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர் விடுமுறை அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இந்த அப்டேட்டை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா எதனால் விடுமுறைன்னு பார்த்தீங்கன்னா, ஐயா வைகுண்டருடைய அவதார நாளையொட்டி திருநெல்வேலி மாவட்டத்திற்கு மார்ச் நாலாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட்டை திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தலங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. கன்னியாகுமரி மாவட்டம் சாமித்தோப்பில் அமைந்துள்ள ஐயா வைகுண்டசாமி அஹ், தலைமை பகுதிக்கு அவதார வருகை வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் கன்னியாகுமரி மற்றும் அதன் அண்டை மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்கள் மட்டுமல்லாது தமிழகம் முழுவதிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா சாமி தோப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா வருகை புரிவார்கள். ஸோ இதனை கருத்தில் கொண்டு இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோக்கல் ஹாலிடே அப்படின்னு சொல்லி திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. ஆஹ் இந்த மார்ச் நாலாம் தேதி விடுமுறை விடுறாங்க. எப்போவும் விடுமுறை கொடுத்தா அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து இருக்கும். ஆல்டர்னேட்டிவ் ஒர்க்கிங் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அப்புறம் இன்ஃபர்மேஷனாக வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெளிவாக கொடுத்துருக்காங்க விடுமுறை அப்படின்னு. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த மாவட்டங்களில் நமக்கு விடுமுறை விடப்படும் என்று குறிப்பிடப்பட்டு வருகிறது. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி அடுத்த காணொலியில் பார்க்கலாம். மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம சேனலில் லோக்கல் ஹாலிடே ரிலேட்டடான அப்டேட்லாம் போட போகிறோம். பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கும் இம்பார்ட்டன்ட் அப்டேட்லாம் தொடர்ந்து அப்டேட் ஆகும். ஸோ அந்த அப்டேட்லாம் வரணும்னா மறக்காத சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. இப்போ திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அஃபிஷியலாக மார்ச் நாலாம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பொதுத் தேர்வு அதே மாதிரி கல்லூரி தேர்வு இருக்கும் மாணவர்களுக்கு இந்த விடுமுறை பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்பான ஆசிரியர் பெருமக்கள், மாணவ செல்வங்கள், அஹ் மறக்காத மாணக்கர் கல்வி செய்தி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.